தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சமீபத்தில் நடந்த ஒரு காவல்துறையினுடைய கைது நடவடிக்கை, சவுக்கு சங்கர் அவர் இதற்கு யூடியூபர், அதற்கு முன்னால் அவர் ஒரு பிளாக் ஒன்று ஆரம்பிச்சு எழுதிட்டு இருந்தார். எப்போதுமே வந்து கான்ட்ரடக்ஷன், அந்த ஒரு எதிர்மறை கருத்துக்களை மட்டுமே தெரிவிப்பவராக, விமர்சனம் செய்பவராக அவர் அறியப்படுகிறார். அவர் சொல்ற விஷயங்கள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, எந்த அளவுக்கு அதனுடைய உண்மைத்தன்மை மக்களுக்கு தெரிய வரும், இதெல்லாம் கேள்விக்குரிய விஷயங்கள். ஏன்னா நம்ம சவுக்கு சங்கரோட ரொம்ப நெருக்கமாக பழகுன ஆளும் இல்லை, இல்லை அவரை பற்றிய செய்திகள் அதிகமாக தெரிந்ததில்லை. ஒரு ஒரு வாசகனாக அவருடைய பதிவுகளை பார்க்கும்போது சில இது சரின்னு தோணும். ஏன்னா நமக்கு அதே மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கும். அவர் குறிப்பிடுற காவல்துறை குறித்த சில பேச்சுக்கள்ல காவல்துறையில அவருக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி சாமானியனா குடிமகனா எனக்கும் நடந்திருக்கும். அப்போ அந்த அந்த ஒற்றுமை காரணமாக ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அந்த ஈர்ப்புல தான் அவருடைய காணொலியில் பார்த்துருக்க மொழியே அவர் சொல்றது எல்லாமே ஆரம்பத்திலேருந்தே அவர் வந்து நீதிபதிகள், அரசு, குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், ஆட்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடியவர்கள், இவர்களை பற்றிய தொகுப்பாக தான் இருக்கும். இதை சற்று விரிவாக நான் சவுக்கு சங்கருடைய இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு கைது பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றியும். சவுக்கு சங்கர் வந்து அதான் இந்த க இந்த காணொலியுடைய தலைப்பை என்ன போட்டிருப்பேன்னா, அரசனை எதிர்த்து விட்டால் கொன்று விடு, அல்லது அரசு உன்னை சும்மா விடாது. இந்த அரசு என்பதை கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிற வாய்ப்பு அதிகம். அரசனை கொன்று விடுனா அப்ப இப்ப இருக்கிற முதலமைச்சர் தான் நமக்கு அரசனா நினைக்கிறவர், ஒரு முதலமைச்சரை கொன்றுங்கன்னு சொல்றீங்களா அப்படின்னு குதர்க்கமான மீனிங் போயிடாதீங்க தயவு செய்து. ஏன்னா இப்போ ஈச் அண்ட் எவ்ரி வேர்டு வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டிய காலங்கள் இருக்கு. அந்த பழமொழி சொல்வது அரசனை எதிர்த்து விட்டால், அரசாட்சி நடக்கும் பொழுது அரசாட்சியை எதிர்ப்பதுதான் அரசன், அதாவது அரசாட்சியை நடத்துபவன் தான் அரசன். அந்த அரசாட்சிக்கு யார் வேண்டுமானாலும் அரசனாக வரலாம். அவரை எதிர்த்து நீங்கள் கலகம் மூட்டிவிட்டால் அல்லது அவர்களை எதிர்த்து நீங்கள் ஒரு வேலையை தொடங்கிட்டீங்கன்னா நீங்கள் நிச்சயமாக சகல பலங்களையும் கொண்ட, எல்லா விதத்திலையும் பலம் கொண்ட ஒரு சக்தியை நீங்கள் எதிர்க்க முடியாது. முடிந்தால் கொன்று விடுங்கள் என்றால் அந்த அரச நீங்கள் என்ன குற்றம் சாட்டினீங்களோ அந்த கவர்னன்ஸ் முறையை ஒழித்த கட்ட முயற்சி செய்யுங்கள், அல்லது நீங்கள் அந்த கவர்னன்ஸ் முறையினாலேயே கொண் கொல்லப்படுவீர்கள். கொல்லப்படுவீர்கள்னா பிசிக்கலாக சாகிறது சொல்லலை, அவருடைய அடையாளங்கள் அழிக்கப்படும். இது காலங்காலமாக அரச அரசர் காலத்தில் இருந்து நடக்கக்கூடியது. அதனாலதான் அரசனை எதிர்க்கும் போது அரசனை கொன்று விடுங்கள் ஏன் சொல்றாங்கன்னா, அரசரெல்லாம் கொன்றுங்கன்னு அர்த்தம் அல்ல. உங்களால் முடியுமா? அதை விட வல்லமை படைத்தவரா, ஒரு ஒரு அரசனை கொல்லும் அளவுக்கு நீங்கள் வல்லமை படைத்தவரா இருந்தால் நீங்கள் எதிர்க்க ஆரம்பிக்கலாம். இதுதான் இதனுடைய பொருள். சரி, இங்கு யார் அரசாள்கிறார்கள்? முதலமைச்சர் என்ற பதவியில் இருக்கவர் மட்டும் இங்கு அரசாளவில்லை.
இங்கு அரசு என்பது இது போன், அதாவது மன்னராட்சியில் அரசு என்பது வேறு, சகலமும் அரசர் தான். இங்கு அப்படி அல்ல. மிக முக்கியமான மூன்று தூண்கள் என்று அழைக்கப்படுகின்ற நாடாளுமன்றம், நீதிமன்றம், சட்டமன்றம். இந்த மன்னிக்கணும், நாடாளுமன்றம், நிர்வாக இயல், நீதிமன்றம். ஸோ நிர்வாக பியூரோக்ரஸி, நிர்வாகிகள் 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 நிர்வாக நிர்வாகம் என்ற ஒன்று ஒரு அமைப்பு, அரசாங்க நிர்வாகம், பாராளுமன்றம், சட்டமன்றங்கள், இந்த மாதிரி இதுகள், இன்னொன்று நீதிமன்றம். இந்த மூன்று தூண்களை வைத்துதான் இந்திய அரசமைப்பு இயங்குகிறது. இந்த மூன்றுமே மன்னர்கள் தான், இந்த மூன்றுமே அரசர்கள் தான், இந்த மூன்று மூன்று அமைப்புகளுமே அரசுகள் தான். அரசன் என்று சொல்லக்கூடிய பதம் சொல்லக்கூடிய இடம் தான். இப்போ நான் இந்த அரசியல்வாதியை முதல்ல எடுத்துக்கிறேன். இந்த அரசியல்வாதி உதாரணமாக ஸ்டாலினையும் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலினையும் சவுக்கு சங்கர் ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் தாக்குறாரு. அவர் சொன்ன வார்த்தைகளை அவர் சொன்ன வார்த்தைகளை திருப்பி சொல்றேன். உங்களுக்கு துளியளவாவது அறிவு இருந்தால் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்வீர்களா? ஆனால் அந்த சொல்லுக்கு பின்னால் இருக்கிற அவருடைய கோபம் என்பது வேறு. ஆனால் அவர் சொல்லாட்சி பயன்படுத்திய விதம் கொஞ்சம் தவறு. அவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, இன்னும் கொஞ்சம் மென்மையா சொல்லியிருக்கலாம். இந்த அர இந்த முதலமைச்சர் அவருடைய கட்சி அவருடைய தந்தை காலத்தில் இருந்து, அவருடைய தந்தை காலத்துக்கு முன்பிருந்து, திராவிட முன்னேற்ற கழகம் தோன்றிய காலத்தில் இருந்து இதை கட்டி காப்பதற்கும் இந்த கட்சியை வளர்ப்பதற்கும் அவர்கள் எவ்வளவு சமரசங்கள் செய்திருப்பார்கள். சமரசம் இல்லாமல் அவர்கள் அந்த கட்சியை வளர்க்கவில்லை. அந்த கட்சி எவ்வளவோ சமரசங்களை ஏன் செய்ததுன்னா, அரசாட்சிக்கு நாம வரணும், அரசாட்சிக்கு ஏன் வரணும், மக்களுக்கு அறம் சார்ந்த செயல்களை செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கமா அப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு நோக்கம். தனிப்பட்ட முறையில் வறுமையின் கொடுமையை சந்தித்தவர் திரு கருணாநிதி. மிக வறுமையினால் ஏற்படக்கூடிய கொடிய விளைவுகளை சந்தித்தவர். அப்ப பணம் சேர்க்கிற ஒரு ஆசையும் சேர்த்து தான் அவர் அரசு அரசியல் கட்சிக்கே வராரு. அப்ப அந்த கட்சியை வந்து ஒரு கட்டமைப்போடு பாதுகாப்பாக கொண்டு சென்றால்தான் அவருடைய வாழ்வியல் பொருளாதாரமும் அதில் அடங்கியிருக்கிறது. அப்போ அதில் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. நான் ஒன்றும் இல்லாத விஷயங்களை சொல்லலை. அந்த வரலாறு தெரிந்தவர்கள், சமகாலத்தில் அந்த வரலாறுகளை அறிந்தவர்கள். நான் கூட கொஞ்சம் திமுகவினுடைய தோற்றத்தின் முற்பகுதியில் வந்தவன் தான். முதலில் இருந்து பார்த்தவர்கள் எனக்கு முன்னால் உள்ள முன்னவர்கள் இருக்கிறார்கள். அவர் எல்லா இடத்திலும் பணத்திற்காக காம்ப்ரமைஸ் செய்தவர் தான் இப்போது இருக்க முதலமைச்சருடைய தந்தை கருணாநிதி அவர்கள். எல்லாற்றையும் சமரசம் பண்ணிட்டார் நான் சொல்ல வரல, சமரசங்கள் செய்திருக்கிறார், அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. அப்புறம் எவ்வளவு வலியோடு அந்த சமரசங்களை பண்ணியிருப்பாங்க. அந்த பணத்தை பொருளாதாரத்தை வலுவா வச்சுக்கலைன்னா கட்சி நடத்த முடியாது. அப்போ பொருளாதாரத்தை வலுவா வச்சுக்கணும்னா சில ஆட்களை வச்சுக்கணும். அந்த ஆட்கள் முன்ன பின்ன செய்யறதை தாங்கிக்கணும். இந்த பணியை சேர்த்து தான் நம்ம வழி நடத்தணும். முதலமைச்சராக வந்துட்டா வந்ததுக்காக நம்ம கட்சிகளை சேர்ந்தவங்களை எல்லாம் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு ஒன்றும் தண்டிச்சிட முடியாது. ஏன்னா அவங்க கட்சியுடைய பொருளாதாரத்திற்கும் sustainability of the political party ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆட்சி எப்படிங்கன்னா தொடர்ந்து அவங்க அந்த கட்சி நடத்தி ஆகணும், பார்ட்டி நடத்தி ஆகணும், பார்ட்டி ஃபண்டு வேணும், மக்கள் மத்தியில் போய் நிற்கணும். ஜனநாயகம் எப்படி ஜனநாயக தேர்தல் ஜனநாயகத்தில் வெல்லணும்னா பணம் நான் வாக்காளர்கள் கொடுக்கறது மட்டும் பணம் இல்லை, நிறைய செலவு பண்ணாதான் அவங்களுடைய பொதுக்கூட்ட மேடைகளில் பேசணும், அரங்கங்கள் நடத்தணும், பேச்சா பேச்சரங்கம் நடத்தணும், கூட்டங்கள் நடத்தணும், மாநாடு நடத்தணும். எத்தனை வழிகளோடு அவங்க அதை நடத்தி கொண்டு வருவாங்க. இவ்வளோத்தையும் பண்ணிட்டு ஒரு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் தான் இவரே வந்திருக்காரு. ஸ்டாலின் முதல்வராகும் போது அறுபது வயசு கடந்துட்டார். அப்ப இந்த முதலமைச்சர் பதவிக்கு அவர் எவ்வளவோ கஷ்டம், அவர் தந்தை கஷ்டப்பட்டு அவர் முதல்வராகி அதை சஸ்டைன் பண்ணி அதுக்கப்புறம் இவர் முதல்வராகி இன்னும் கொஞ்சம் கஷ்டப்படாம தன் பையனை கொண்டு வரணும்னு நினைப்பார். ஏன்னா தேர்ட் ஜென்ரேஷன் வந்து உதயநிதி ஸ்டாலின். இப்படி இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டங்களுக்கு மக்களை பலியாக்கணுமா அப்படி ஒரு கேள்வி வருது வருது இல்லையா? மக்களோட வரி பணத்தை வந்து சூறையாடலாமா, கொள்ளையடிக்கலாமா, தவறான வழிகளில் அந்த பணத்தை ஈட்டிடலாமா, அப்படி செஞ்சுட்டு அவங்க வந்து இவ்வளவு நாள் கட்சிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி நியாயப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நியாயப்படுத்துறதே நோக்கம் அல்ல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கல்லெறி யாரை நோக்கி கல்லெறிகிறீர்களோ அவர்கள் இந்த வழிகளையும் சமரசங்களையும் தீர்வுகளை கடந்த ஒரு காண ஒரு காட்சித்தன்மை, அதாவது தீர்க்க தரிசனம் கொண்டவர்களாகவும் இருந்து வாழ்க்கையை நிறைய இடத்துல அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை சமரசம் பண்ணி இந்த முதலமைச்சர் இடத்துக்கு வந்திருக்காங்க. இதுக்கு ஒரு பணம் மட்டும் காரணம் இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்றேன் இந்த காணொலியில, பணத்துக்காக மட்டும் அவங்க செய்யல, பணமும் ஒரு காரணம். மிஞ்சி இன்னும் கொஞ்சம் கூடுதலா சொல்ல போறதா பிரதான காரணங்கள்ல ஒண்ணு பணம். ஸோ இவ்வளவு இடையூறுகளுக்கு இடையில வந்துட்டு இருக்கிற ஒரு ஒரு முதலமைச்சரை, ஒரு கட்சியினுடைய தலைவரை நீங்க மிக கடுமையா விமர்சிப்பதன் மூலம் இவர்கள் தேர்தல் அரசியலில் தோல்வி கடப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. யாரு? சவுக்கு சங்கர் சொன்னதுனால ஸ்டாலின் பதவி இழந்துருவாரா, தோத்துருவாரா? பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைவதற்கு சவுக்கு சங்கருடைய பிரச்சாரம்லாம் ஒரு காரணமாயிருமா நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நிச்சயமாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர் தொடர்ந்து பேசுகிறார், தொடர்ந்து பேசுகிறார் என்பதை விட தொடர்ந்து தாக்குகிறார். யாரை? முதலமைச்சரை தாக்குகிறார். தனிப்பட்ட வாழ்க்கையை தாக்கல, அவர் முதலமைச்சராக இருக்கும் அந்த துறையின் மீது அவர் தாக்குதல் அதிகமாக இருக்கிறது. இரண்டாவதாக சவுக்கு சங்கர் அவர் காவல்துறையில், லஞ்ச ஒழிப்பு துறையில் ஒரு கிளர்க்காக பணியாற்றி இருக்கிறார். அதனால் அவர் காவல்துறையை பற்றிய சில ஹிடன் அஜெண்டா திரைக்கு பின்னால், இத்திரைக்கு பின்னால்னாலே அது வந்து மிக அந்தரங்கமாக தான் இருக்கணும், அது பூரா அசிங்கமாக தான் இருக்கும் அப்படின்ற அவசியம் இல்லை. சில நகர்வுகளை செய்யும் பொழுது நாம் வெளிப்படுத்தாத சில திட்டங்களை கொண்டு, ஹிடன் அஜெண்டாவை கொண்டு தான் காவல்துறை செயல்பட்டாகணும். அதுக்கு இருக்கும், அதுக்கு அவங்களும் சில, அதான் அந்த நிர்வாகம் சொன்ன இல்லையா, பாராளுமன்றம், நிர்வாகம், நீதித்துறை. இந்த நிர்வாகத்துறை தான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். அதுல முக்கியமா காவல்துறை. ஏனென்றால் இவர்கள் மக்களோடு அன்றாடம் அன்றாடம் எதிர்கொள்ளும் விதமே வேறு. மற்ற அரசு துறையில் இதில் எதிர்கொள்கிற விதம் வேறு. மற்ற அரசு துறைகள் எப்படின்னா காம்ப்ரமைஸ் மெத்தட், ரொம்ப பாசிட்டிவாக தான் அவங்க அணுக வேண்டிய முறை இருக்கும். ஆனால் காவல்துறை மட்டும்தான் எதிர்மறை எண்ணங்களோடையே மக்கள் அணுகணும். அப்போ எதிர்மறை எண்ணங்களோடும் சில இரிட்டேட்டிங், எரிச்சலூட்டக்கூடிய குணாதிசயங்கள் உள்ளவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். இது ஒரு பக்கம் காவலர்கள். மறுபக்கம் எந்த அவங்களோட என்ன இயல்போ அந்த இயல்போடு மக்களை அணுகக்கூடியவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்க எண்ணிக்கை கம்மி. உயர் அதிகாரிகளாகட்டும் காவலர்கள் நிலையில் இருப்பவர்களாகட்டும் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு சிலர் இன்னும் தன்னுடைய இயல்பான பாங்கை விட்டு கொடுக்காமல் மனித தன்மையோடு மிக மிக மென்மையான அணுகுமுறை வைத்திருப்பார்கள். அதுக்காக மற்றவங்களாம் மிருகத்தனமா கடுமையான மிருகத்தை வச்சிருப்பாங்களான்னு கான்ட்ரவர்சி எடுத்துறாதீங்க. அவர்கள் திரைமறைவு சில சில ஹோம்ஒர்க், சில ப்ரிப்பரேஷன்ஸ், சில தயாரிப்புகளை முன் தயாரிப்புகளை செய்துவிட்டு தான் மக்களை அணுக வேண்டியிருக்கும். ஏனென்றால் கடுமையான குற்றவாளிகளை எதிர்கொள்வதற்கு ஹிடன் அஜெண்டா தேவைப்படுது. ஹிடன் அஜெண்டால பணம் வாங்கினாங்க, ஒரு வேலையை செய்யறதுக்கு பணம் வாங்கினாங்க, சில செலவினங்கள் பணம் வாங்கினாங்கன்றது உண்மையா இருந்தா கூட அதற்கு பின்னால் ஒரு சின்ன ஒரு காரணம் இருக்கும். அதை தெரிந்து கொள்ளாமல், அல்லது அதை அவர் அந்த துறையில இருந்தவர் சவுக்கு சங்கர், அவர் ஏன் அதையும் தெரிஞ்சுக்காம பேசுறாருன்னு தெரியல. அந்த ஹிடன் அஜெண்டா இல்லாம ஒரு காவல்துறை அல்லது நிர்வாகத்துறையில் வேலை செய்து விட முடியாது. சட்டத்திட்டங்களை அப்படியே போர்டில் எழுதி வச்சுட்டு வர்ற பொதுமக்களுக்கு இதை மாதிரி அப்படியே எடுத்து கொடுக்கணுன்ற முறையை செய்ய முடியாது. They are not copy makers. அவங்க வந்து காப்பி அடிச்சு அப்படியே வந்து ஒரு நகல் எடுத்து செய்யக்கூடிய வேலையை செய்ய முடியாது. சில இடங்களில் அவர்கள் போய் இல்லாததை கூற நேரிடும். யார்? காவல்துறை அதிகாரிகள் மட்டுமல்ல, நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய இந்திய நிர்வாகத்துறையிலும் காவல்துறையிலும் மற்ற எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டு சிந்தித்து சட்டத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்பதை சிந்திக்க வேண்டிய இடத்தில் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் அவர்களுக்கு அவர்கள் இணக்கமாகவே இருப்பார் என்று சொல்ல முடியாது. அப்ப சில ஹிடன் அஜெண்டாவோட தான் அவங்க அதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஆக நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள் தவறு செய்கிறார்கள். இதை இதை கொஞ்சம் சவுக்கு சங்கர் என்ன பண்றாருன்னா கடுமையான வார்த்தைகளை சொல்றார். அந்த வார்த்தைகளை நாம் திரு திரும்ப குறிப்பிடலாமா, அந்த குறிப்பிட்டால் அந்த சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாகுமா என்று எனக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த நடவடிக்கைகளை, அந்த வார்த்தையை சொல்கிறேன். அவர் பொறுக்கித்தனமாக செயல்படுகிறார்கள், கேவலமான இழிவு செயல்களை செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். ரொம்ப உறுதியான குரலை சொல்றார். இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறதுக்கு மன்னிக்கணும். இது அவர் சொன்ன வார்த்தைகளை நான் திரும்ப சுட்டிட்டு சுட்டி காட்டி நான் என்னோட வியூ சொல்றது தான் அதை எடுக்கிறேன். ஏன்னா அதை கேட்காதவங்க, சவுக்கு சங்கரோட வீடியோ கேட்காதவங்க இந்த வார்த்தை என்ன அப்படி பயன்படுத்தினார் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்றதுக்காக தான் இந்த இதை சொல்றேன், அந்த வார்த்தைகளை சொல்றேன். மற்றபடி எனக்கு அதில் உள்நோக்கங்கள் கிடையாது. அப்போ இவர் குறிப்பிட்ட அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த வார்த்தைகளோட அர்த்தங்கள் வேறு விதமாக எடுத்துக்கொள்ளப்பட்டு, அடுத்து நீதித்துறை, நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை குறித்து வழக்கறிஞர்களுக்கே நல்லா தெரியும்.
கரப்டட் ஜட்ஜஸ் வந்து நானே அறிந்திருக்கிறேன். இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்க, விட்டுருங்க. ஆக நீதித்துறை முழுவதும் நீதிமான்கள் நிறைந்திருக்கிறார்கள். நீதி நீதிபதியாக இருக்கக்கூடிய அனைவரும் நீதிமான்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. அனைவருமே கெட்டு அழுகி போய் ரொம்ப கெட்டவர்களாக இருக்கிறார்கள்னு சொல்ல முடியாது. இப்படி ரெண்டு கட்டான பதில் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா மேக்சிமம் மேக்சிமம் கொஞ்சம் கரெக்டட் ஏரியா தான் இருக்குது. அது நீதிபதி, இதுக்கு முன்னால் என்னுடைய வீடியோ வீடியோக்களை கூட போட்டிருக்கேன். நீதிபதிகளை சுட்டு காட்டுவது, நல்ல நீதிபதிகளை நாம் காண்பது அரிதாக இருக்கிறது. ஏதாவது ஒரு நீதிபதி இந்த வீடியோ பார்த்துட்டு நான் இருந்திருக்கேன் உனக்கு தெரியுமா, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஐயா நீங்க நல்லவங்க, உங்களை மாதிரி சிலர் நல்லவங்க, ஆனால் பெரும்பான்மையாக இது அறியப்படுகிறது என்ன, பணம் வாங்குறாங்க, நீதியை வந்து விற்று கூட சூழல் இருக்குதுன்னு சொல்லி நிறைய பேச்சுக்கள் அடிபடுது. இதுக்கெல்லாம் ஆதாரம் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்களை நாம் உணரலாம். ஆனால் ஆதாரங்கள் காட்டுவது எளிது எளிதல்ல சார். அப்படின்னா நீ ஆதாரம்லாம் பேசக்கூடாது அப்படின்னா சில விழிப்புண விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயமும் குடிமகனாக, அடிப்படை இந்திய குடிமகனாக எனக்கு இருக்கிறது. சரி, வருவோம் விஷயத்துக்கு வருவோம். இப்ப சவுக்கு சங்கர் என்ன செய்யணும்? நான் அந்த வீடியோவோட ஹெட்டிங் என்ன போட்டிருக்கேன்? அரசனை எதிர்த்தால் அன்றே கொன்று விடு. எதை கொல்லணும், அரசனையா உன் வார்த்தைகளையா? அதை சவுக்கு சங்கரிடமே விட்டு விடுகிறேன். சவுக்கு சங்கர் மாதிரி பத்திரிகையாளருக்கு என்னோட கோரிக்கை என்னன்னா, நீங்க தாக்குறது, நீங்க யார் மேல தாக்கு நடத்துறீங்க அப்படிங்கிறத காட்டிலும், நீங்க அவங்க இவ்வளவு நாளும் வழிகளோடும் சமரசங்களோடும், அது சட்டத்துக்கு அப்பாற்பட்டு கூட இருக்கலாம், சமரசங்கள் செய்தும் மிக கடுமையான ஒரு பாதையை கடந்தும் அவர்கள் இந்த பதவியை அடைந்திருக்கிறார்கள். நீங்க உங்களுடைய எளிமையான வார்த்தைகள், எளிமையான ஒரு நேர்காணல், இதன் மூலம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினால் நிச்சயம் சினம் கொண்டு எழுவார்கள். இந்த ஹிடன் அஜெண்டா வேலை செய்யும். அதுக்காக நான் இன்னைக்கே செத்து போனாலும் பரவாயில்ல, ஆனால் நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன்னு தான் அவர் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கார். அவருடைய மன துணிவு பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் எதற்கு இந்த மன துணிவு வேண்டும்? எதற்கு நாம் துணிந்து நிற்க வேண்டும்? எதில் நாம் பின்னகர்வு செய்ய வேண்டும்? வெற்றி அடைய வேண்டும் என்றால் முன்னகர்வு பின்னகர்வு ரெண்டும் இருக்க வேண்டும். இது சவுக்கு சங்கர் போன்ற மூத்த பத்திரிகையாளர்களுக்கு நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நான் முன்னகர்வு மட்டுமே செய்வேன், எதிர்த்து முன்னேறுவேன், நான் யாரை விமர்சனம் செய்ய வேண்டும் நினைக்கிறேனோ அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்வேன் என்ற பாலிசியில நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா இந்த விளைவுகளையும் சந்திக்க ரெடியா இருக்கணும். ஏனென்றால் நீங்கள் எதிர்ப்பது ஒரு அரசனை. அந்த அரசாட்சியை பிடிப்பதற்கு எத்தனையோ வேலைகளை பண்ணியிருப்பார். அவருக்கு உங்கள் தாக்குதல், உங்களுடைய தாக்குதலான சம் பேச்சுரைகள் மூலம் நீங்க என்ன சொல்ல வர்றீங்க அவங்களுக்கு? அந்த பதவியை நம்ம இழந்துருவோமோ, இனி நம்மளுடைய சந்ததியை கூட இந்த அரசியலை கொண்டு வர முடியாதோங்கிற பதம் வந்து ஒரு பயம் வந்துச்சுன்னா, பதட்டம் வந்துச்சுன்னா அவர் என்ன பண்ணுவார்?
Start attacking. எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களை அட்டாக் பண்ண முடியுமோ அந்த வகையெல்லாம் அட்டாக் பண்ண தான் செய்வார். சரி, அப்போ என்ன அக்கறையில் இந்த அந்த வீடியோ வெளியிடுறேன் அப்படின்னா, எனக்கு இருக்கிற ஒரே அக்கறை, துணிச்சலோடு ஒரு நிகழ்வுகளை நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. உங்களை போன்றவர்கள் மிக அரிது. சாதாரண பொதுஜனம் வந்து தீயவை என்று தெரிந்தாலும் தீது என்று தெரிந்தாலும் ஒதுங்கி போகும் மனப்பாங்கு உள்ளவர்கள். ஆனால் எந்த நடந்தாலும் நான் நான் குறிப்பிட்ட நிகழ்வுகளை தா நபர்களை வெளிக்காட்டாமல் விட மாட்டேன். No compromise. யாரிடமும் கையேந்தி என்னை காப்பாற்றுங்கள் என்று கூற மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். பார்க்கலாம். இப்போது அவர் சிறை சென்றிருக்கிறார், சிறைவாசத்தில் இருக்கிறார். அவருடைய க ஏன் இந்த வீடியோ நான் வெளியிட்டேங்கிற காரணத்தை கடைசியாகவும் சொல்றேன். சவுக்கு சங்கர் போன்ற இந்த புலனாய்வு பத்திரிகை, புலனாய்வு ஜ ஒரு பத்திரிகையை நடத்தக்கூடியவர்கள், புலனாய்வு பத்திரிகையுடைய தர்மத்தை அறிந்தவர்கள் எதிர்க்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து எதிர்க்கணும். நீங்கள் உண்மையை கொண்டு வாங்க, வேணாம்னு சொல்லலை. ஆனால் you should be in the supportive. இல்லைன்னு சொன்னால் அரசு அதிகாரி அதிகாரி அதிக அதிகாரமாகட்டும் சாதாரணமானதல்ல. ஒரு பழமொழி அவர்களுக்கு யார் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். அரசாங்க கோழி முட்டை குடியா குடியானவன் வீட்டு அம்மிக்கல்லை உடைக்கும். எங்கேயாவது முட்டை வந்து கல்லை உடைக்குமா? ஒரு கல்லால வந்து முட்டையை உடைக்கலாம். ஆனால் கோழி முட்டை அரசாங்க கோழி முட்டையாக இருந்தால் அது கல்லை உடைச்சிரும். இது அரசாங்கம் அரசன் என்ற ஒரு சார்பை சேர்ந்தவருடைய வலிமையை குறிப்பதற்காக இந்த பழமொழி. உண்மையில் அப்படி அல்ல, ஆனால் அது ஒரு உபமானம், ஒரு பழமொழி. ஆனால் நீங்கள் அரசாங்க கோழி முட்டையை எதிர்த்து பாறைகளை எறிந்தாலும் முட்டை உடையாது, பாறைகள் உடைந்து போகும். இப்படி ஒரு எளிமையான தாக்குதலுக்கு உள்ளாக வேண்டுமா நீங்கள்? சிறைவாசம், ஏன்னா உங்கள் மன உறுதிக்கு முன்னால் சிறைவாசம் ஒன்று பெரிதல்ல. ஆனால் ஹிடன் அஜெண்டா என்று இந்திய நிர்வாக இயலில் ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்கிறது. அதை அப்படியே அமுல்படுத்த மாட்டார்கள், அவ்வப்போது அமுல்படுத்துவார்கள். அதில் நீங்களும் பலியாகிவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் நடக்கின்ற சில அநியாயங்களை எடுத்து தைரியமாக வெளிக்கொண்டு வரும் தைரியம் கொண்டவர்கள் உங்களை போன்றோர் மிக குறைவாக இருக்கிறார்கள். அதனால் உங்கள் பாதுகாப்பு முக்கியம். அதற்காக உங்களை சமரசம் செய்து கொள்ள விரும்பவில்லை, சொல்ல சொல்லலை, உங்கள் பாதுகாப்பு முக்கியம். இந்த இந்த வீடியோவை அவர் எப்போ பார்க்குறாரு எனக்கு தெரியாது, சவுக்கு சங்கர். பட் சவுக்கு சங்கருடைய மீடியாக்காரர்கள், நண்பர்கள், அவரை சுற்றி இருப்பவர்கள் இந்த வீடியோ கொண்டு செல்லுங்கள். அவர் மீது உள்ள அக்கறையில் நான் சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.